ஒரு நாள் நீங்க எல்லாமே இறந்துடுவீங்க தெரியுமா? I know I bless you with a long life, but you will die one day. பரவாயில்லையா? இப்படி யாரோ ஒரு புது வீடு கட்டினாங்க. புது வீடு கட்டிட்டு அவரு ஏதோ அவர் புது வீடு ஆசீர்வாதம் பண்ணணும்னு யாரோ ஒரு குரு கூப்பிட்டாங்க. அந்த குரு அந்த வீட்டுக்கு போனாங்க. அவர் எல்லா விதமான மரியாதை பண்ணி உள்ளே எடுத்து போனாங்க. ஏதோ ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க நம்ம வீட்டுக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த குரு ஆசீர்வாதம் பண்ணாங்க. முதல்ல உங்க அப்பா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க இருக்கட்டும், அதுக்கப்புறம் உங்க குழந்தை இருக்கட்டும் ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. இவருக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. ஐயோ, ஏதோ ஆசீர்வாதம் பண்றான் இவன் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா இப்படி முதல்ல அப்பா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் இருக்கட்டும், அதுக்கப்புறம் என் குழந்தை இருக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்றானே அவனு அவருக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. இது குருவுக்கு ஆச்சரியமா இருந்தது. இது என்ன இப்படி, நான் என்ன தப்பா என்ன சொன்னேன்? முதல்ல உங்க அப்பா தானே இருக்கணும், உங்க அப்பாவுக்கு முதல்ல.